சுரண்டையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம். tenkasi மாவட்டம் சுரண்டை நகராட்சி கீழ சுரண்டை தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. tenkasi மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் முருகானந்தம் தலைமை தாங்கினார். வீரகேரளம்புதூர் வட்டாட்சியர் அழகப்பராஜா, தனி வட்டாட்சியர் மகாலட்சுமி, சுரண்டை நகராட்சி கமிஷனர் ரவிச்சந்திரன், மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன், பொறியாளர் மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். tenkasi தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், சுரண்டை நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் பொதுமக்களிடம் ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. இதில் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு ஏராளமான பெண்கள் மனு கொடுத்திருந்தனர். இந்த முகாமை tenkasi மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி ஆகியோர் ஆய்வு செய்தனர். இந்த முகாமில் சுரண்டை நகராட்சி துணைத் தலைவர் சங்கராதேவி முருகேசன், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மாரியப்பன், சுரண்டை வருவாய் ஆய்வாளர் கண்ணன், வார்டு உறுப்பினர்கள் சக்திவேல், செல்வி, மாரியப்பன், வினோத்குமார், பூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.